Hi friends, welcome to U T M. யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது பொதுத்தமிழ் யூனிட் செவன் பகுதியில தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள்ல ki va.jagannathan அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இவரை பற்றிய குறிப்பு நமக்கு பள்ளிப்பாட புத்தகத்துல ஏழாம் வகுப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு பருவம் மூணு ஏழு ஒண்ணுல புதிய புத்தகத்துல வயலும் வாழ்வும் அப்படின்ட்டு ஒரு நாட்டுப்புற பாடல் பகுதியா நமக்கு கொடுத்திருப்பாங்க. அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பிலும் பத்தாம் வகுப்பிலும் பன்னிரெண்டாம் வகுப்பிலும் சின்ன சின்னதா ஒரு பாக்ஸ் கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா இவரை பற்றிய இவர் எழுதின நூல், அது போற அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சிலேடை சிறப்பை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு நிகழ்வும் வந்து கொடுத்திருப்பாங்க. இது மட்டும்தான் வந்து பள்ளிப்பட புத்தகத்துல ki va.jagannathan அவர்களை பற்றிய குறிப்பு நமக்கு இடம்பெற்றிருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரை பற்றிய தொகுப்பு நம்ம அவுட் சோர்ஸ்ல இருந்து எடுத்து உங்களுக்கு ஒரு முழு குறிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா பெரும்பாலான தகவல்கள் ரொம்ப முக்கியமான தகவல்களை தேடி தேடி நம்ம இந்த வீடியோவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ பள்ளிப்பாட புத்தக குறிப்பு என்பது மட்டும் இவரை பற்றி நம்ம படிப்பதற்கு கண்டிப்பா பத்தாது. ஸோ அதனால இந்த மற்ற குறிப்பும் வந்து நமக்கு நிச்சயம் வேணும். அதனால அதை எல்லாமே தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். நீங்க மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகேவா? இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜெகநாதன். ki va.jagannathan என்பதுதான் இவருடைய இயற்பெயர். எல்லாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை சுருக்கி கீவாஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கீவாஜா. இதுல கி அப்படின்றது அவருடைய பிறந்த ஊர் பெயரான கிருஷ்ணராயபுரத்தை குறிப்பதாகும். வா அப்படின்றது அவருடைய தந்தையாரின் பெயரான வாசுதேவன் என்பதை குறிப்பது. ஓகேங்களா? சோ கிருஷ்ணராயபுரம் வாசுதேவன் மகன் ஜெகநாதன் அப்படின்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா ki va.jagannathan. இதை சுருக்கி எல்லாரும் வந்து சுருக்கமா கூப்பிடுறது கீவாஜா அப்படின்ட்டு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இவருடைய தாயார் பெயர் பார்வதி அம்மாள். இவர் பிறந்தது கிருஷ்ணராயபுரம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்டம். ஓகேங்களா? இவர் பிறந்ததுதான் அங்க. ஆஹ் ஒரு அவருடைய சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூர், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிறந்தார் இல்லையா, அந்த ஊருக்கு வந்து மாற்றம் அடைஞ்சிட்டார். ஓகேங்களா? ஸோ பிறந்தது கிருஷ்ணராயபுரம், வளர்ந்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மோகனூர், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூர். ஓகேங்களா? இது எங்க நமக்கு குறிப்பு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உவேசா அவர்கள் பதிப்பித்த ஒரு நூல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னுரையில இவர் அந்த நூல் பதிப்பிடுவதற்காக ki va.jagannathan அவர்கள் செய்த உதவியை வந்து ஆஹ் மென்ஷன் பண்ணும் விதமா வந்து பாத்தீங்கன்னா முன்னுரையிலேயே இவரை பாராட்டி ஒரு குறிப்பு வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மோகனூர் அப்படின்ட்டு அந்த ஊரை மென்ஷன் பண்ணி தான் இவருடைய பெயர் ki va.jagannathan அப்படின்ற பெயர் இடம்பெற்றிருக்கும். ஸோ அப்ப அந்த மோகனூர் ki va.jagannathan அப்படின்றவரும் இவரே தான், வேற யாரும் கிடையாது. மோகனூர் அப்படின்றது இவர் ஆஹ் என்ன சொல்றது, பிறந்த ஊர் கிடையாது, வளர்ந்த ஊர் மோகனூர், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூர். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் அவரும் பிறந்திருப்பார். ஓகேங்களா? இவர் வாழ்ந்த காலம் என்பது ஏப்ரல் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து ஏப்ரல் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை இவர் இருந்திருக்கார். அப்ப கிட்டத்தட்ட ஆஹ் ஸோ ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கார். ஓகேங்களா? இப்பூமியில் வாழ்ந்திருக்கிறார் எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள். ஸோ இவருடைய இது பாருங்களேன், பர்த் டேட் பாருங்களேன், ரொம்ப எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். சில டைம்ல கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஏப்ரல் பதினொன்னுல பிறந்தார். அதாவது பதினொன்னு நாலு, தேதி பதினொன்னு மாதம் நாலு. அதை அப்படியே திருப்பி போட்டோம் அப்படின்னா மாதத்தை முதல்லையும் தேதியை பின்னாலையும் போட்டோம் அப்படின்னா அவருடைய ஆஹ் அவர் மறைந்த நாள். ஓகேங்களா? நாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அவர் மறைஞ்சார். இவருடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உவே சாமிநாதையர். நம்ம தமிழ் தாத்தான்னு கூப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த உவே சாமிநாதையர் தான் இவருடைய ஆசிரியர். யாருடைய ஆசிரியர்? ki va jagannathan ஆசிரியர் உவே சாமிநாத ஐயர். ஸோ இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நமக்கு தெரியும் என் சரிதம் அப்படின்ற தன் வரலாற்று நூல், உவேசா அவர்களின் என் சரிதம் என சொல்லப்படக்கூடிய அந்த தன் வரலாற்று நூல் வந்து ஆனந்த விகடன்ல வெளிவந்தது. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆனந்த விகடன்ல அந்த முழுமையா வெளிவர்றதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உவேசா அவர்கள் மறைந்து விட்டார். அப்ப அந்த பேலன்ஸ் யாரு வந்து அந்த விஷயத்தை கொடுத்து அந்த புக்கை கம்ப்ளீட் பண்ணது, அந்த என் சரிதம் புக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ki va jagannathan அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குறிப்பை கொடுத்திருக்காரு. அந்த குறிப்பு அப்படின்றது உவேசா அவர்கள் தன்னை பற்றிய குறிப்பு வந்து எழுதி வச்சிருந்த இருந்தா வந்து அதை எடுத்து அந்த குறிப்புல இருந்து இவர் கொடுத்த தகவல் தான் அந்த என் சரிதம் அப்படின்ற அந்த கடைசி பகுதியில வரக்கூடிய விஷயங்கள் ki va jagannathan அவர்கள் கொடுத்ததுதான். ஓகேங்களா? ஸோ என் சரிதம் முழுமை பெற்றது அப்படின்றது ki va jagannathan மூலமாக அந்த நூல் என் சரிதம் உவேசா அவர்களின் தன் வரலாற்று நூல் முழுமையடைந்தது. இவருடைய பன்முகத்தன்மை என்னன்னு பார்ப்போம். இதழாளராகவும் இருந்திருக்கார். ஓகேங்களா? எந்த இதற்கு வந்து இளைய இதழாளராக இருந்தாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கலைமகள் அப்படின்ற இதழுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதழாசிரியராகவும் இருந்திருக்கிறார். அதே மாதிரி இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், நாட்டுப்புறவியலாளர். ஓகேங்களா? ஸோ நமக்கு பாட புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடியதும் நாட்டுப்புற பாடல் தான், வயலும் வாழ்வும் சார்ந்த நாட்டுப்புற பாடல். ஓகேங்களா? அப்ப ஒரு நாட்டுப்புற நாட்டுப்புறவியலாளரும் இவருடைய பன்முகத்தன்மை நமக்கு காட்டப்படுதுங்க. இது போக அவர் எங்க பணியாற்றினார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சேந்தமங்கலத்துல, சேந்தமங்கலம் பஞ்சாயத்து அலுவலகத்தில் கணக்காளராக பணியாற்றியவர் ki va jagannathan அவர்கள். இவரை பற்றிய முக்கிய குறிப்பு என்னன்னு பார்ப்போம். தமிழறிஞர் உ வே சாமிநாத ஐயரின் மாணாக்கர். ஓகேங்களா? இவருடைய ஆசிரியர் யாரு? ki va jagannathan ஆசிரியர் உ வே சாமிநாத ஐயர். கலைமகள் இதழின் ஆசிரியராகவும் கிவா ஜ ki va jagannathan அவர்கள் பணியாற்றியிருக்கிறார். அதே மாதிரி இவர் எழுதின ஒரு இலக்கிய விமர்சன படைப்பிற்கு வந்து பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கொடுத்திருக்காங்க. அது எந்த இலக்கிய விமர்சன ப- படைப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா வீரர் உலகம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இவரது வீரர் உலகம் என்னும் இலக்கிய விமர்சன படைப்பிற்கு ஓகேங்களா? ஸோ எந்த இலக்கிய விமர்சன படைப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வீரர் உலகம் தான். எந்த வருடம் கிடைத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா ki va.jagannathan அவர்களை பற்றி இதற்கு முன்னால ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய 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 அளவுல வந்து கேள்விகள் கேட்டதில்லை. ஆனா இன்னைக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த டைம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்து வந்திருக்கோம். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ரொம்ப இர்ரெலவெண்டா நம்ம எடுக்கல. ஓகேங்களா? எதெல்லாம் கேள்விகளாக டிஎன்பிஎஸ்சி கேட்க வாய்ப்பு இருக்கோ அதையெல்லாம் தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். தமிழ் பழமொழிகளையும் நாடோடி பாடல்களையும் சேகரித்து கொடுத்து ஒரு பல்கலைக்கழகம், ஒரு யூனிவர்சிட்டி என்ன வேலை செய்யணுமோ அதை தனி ஒரு மனிதனாக செய்து காட்டியவர் தான் கி.வா.ஜ. ஓகேங்களா? தமிழ் பழமொழிகளையும் நாடோடி பாடல்களையும் சேகரித்து கொடுத்து ஒரு பல்கலைக்கழகம் செய்யும் பணியை தனியொருவராக செய்து தமிழ் தொண்டு புரிந்தவர் யார்? ki va.jagannathan அவர்கள். தொல்காப்பியர் தொல்காப்பியர் கூறும் பன்னத்தி, ஓகேங்களா? தொல்காப்பியர்ல பன்னத்தி அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்கு. ஓகேங்களா? அந்த பன்னத்தி அப்படின்றது எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தா நாட்டுப்புற பாடல்களை தான் குறிக்குது அப்படின்ட்டு சொன்னவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெகநாதன். ஓகேங்களா? சோ அப்ப இந்த நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்ற விஷயம் தொல்காப்பியத்துல எப்படி குறிப்பிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு? பன்னத்தி அப்படின்ற வார்த்தையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப பன்னத்தி என்றாலும் நாட்டுப்புற பாடல் என்றாலும் ஒண்ணுதான். ஓகேங்களா? அப்ப நாட்டுப்புற பாடல்களை தொல்காப்பியம் எவ்வாறு கூறியுள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கனாலும் அதற்கு பன்னத்தி தான் ஆன்சர். இல்ல தொல்காப்பியர் கூறும் பன்னத்தி என்பது நாட்டுப்புற பாடல்களை குறிக்கிறது, இதை சொன்ன யாருன்னு கேட்டாலும் ki va.jagannathan அவர்கள் தான் சொன்னது. ஓகேங்களா? அதே மாதிரி தன்னுடைய பெயரை வந்து பாத்தீங்கன்னா ஜோதி என்ற புனை பெயரில் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடும் ஆற்றல் பெற்றவர் கி.வா.ஜ. ஓகேங்களா? சோ ஜோதி என்ற பெயர் புனை பெயரில் அவர் கவிமலையும் பொழிந்திருக்கிறார். கி.வா.ஜாவின் புனைப்பெயர் ஜோதி. ஓகேங்களா? ki va.jagannathan படைப்புகள் நிறைய இருக்கு. நம்ம முக்கியமான படைப்புகள் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நாடோடி இலக்கியம், கஞ்சியிலும் இன்பம். அதாவது நீங்க ஏழையா இருந்தாலும் வாழ்க்கையை இன்பமாக எப்படி கொண்டு செல்வது அப்படின்ற அந்த விஷயத்தை கூறக்கூடியதுதான் இந்த நூல், கஞ்சியிலும் இன்பம். குழந்தை உலகம், மச்சு வீடு, மலையருவி. நமக்கு அந்த வயலும் வாழ்வும் அப்படின்ற நாட்டுப்புற பாடல் நமக்கு ஏழாம் வகுப்பு பாடப்பிரிவுல இடம் பெற்றிருக்கு இல்லைங்களா? அது எந்த நூல்ல இடம் பெற்றிருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா மலையருவி அப்படின்ற நூல்ல தான் இடம் பெற்றிருக்கு. அதுல வரக்கூடிய பாடல் தான் இந்த உழவு தொழிலை பற்றி சொல்லக்கூடிய வயலும் வாழ்வும் பாடல். ஓகேங்களா? நல்ல படைப்பாளி, கலைஞன் த தியாகம், நீங்களும் கவி பாடலாம், எழுபெரு வள்ளல்கள், பவள மல்லிகை, மிட்டாய்க்காரன், தமிழ் பழமொழிகள், என் ஆசிரிய பிரான். இந்த என் ஆசிரிய பிரான் அப்படின்றது யாருக்காக கி.வா.ஜ அவர்கள் எழுதின நூல் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உவேசாவை பற்றி கி.வா.ஜ ஆ கி.வா.ஜ வந்து எழுதின நூல் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா என் ஆசிரியர் பிரான். இங்க ஜேன் இருக்கு, அதனாலதான் டக்குன்னு ஸ்டாப் ஆயிட்டேன். ki va jagannathan எழுதிய நூல் தான் என் ஆசிரியர் பிரான். யாருக்காக எழுதியது? தன் ஆசிரியரான உவேசாவை பற்றி எழுதிய நூல். கீவேஜா சாரி கி.வா.ஜ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு ஸ்லேடை சிறப்பு இருக்கு. நகைச்சுவை உணர்வு மிக்க வந்து ஸ்லேடை சிறப்புகள் ஆஹ் நிறைய அவர்கிட்ட இருக்கு. அதுல ஒரு நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு புத்தக குறிப்புல கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர் வண்டியில், ரயில் வண்டியில் வந்து பாத்தீங்கன்னா போய் இறங்கியிருக்காரு. அப்ப வந்து அவரை வரவேற்கும் விதமாக அவர் அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மாலை போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவரை வரவேற்கும் விதமாக கழுத்துல மாலை போட்டிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காரு கி.வா.ஜ, அடடே காலையிலேயே மாலையும் வந்து விட்டதே அப்படின்ட்டு ஸ்லேடையை வந்து சிறப்பு சிறப்பாக சொல்லியிருக்கார். இது எல்லாருமே வந்து நகைச்சுவை உணர்வோடு ரசித்தனர் அப்படின்ட்டு. அதாவது காலையிலேயே, காலங்காத்தாலேயே வந்து பாத்தீங்கன்னா மாலையும் வந்து விட்டது, காலை மாலை அப்படின்ட்டு ஸ்லேடையா அவர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுல வரக்கூடிய இந்த நிறுத்தற் குறியீடெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அடடே ஆச்சரியக்குறி, காலையிலும் மாலையிலும், காலையிலேயே மாலையும் வந்து விட்டது ஆச்சரியக்குறி, அந்த அப்பாசினேட் இதை வந்து அப்படியே வந்து புத்தகத்துல இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இதை பார்த்துக்குங்க. இன்கேஸ் இதுவே ஒரு ஆஹ் ஒரு கொஷினா கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? நிறுத்தற் குறியீடுக்கு ஒரு கேள்வியா கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவருடைய சிறப்புகள் என்னன்னு பார்ப்போம். நிறைய பட்டங்கள் பெற்றிருக்கிறார், அதெல்லாமே அவருடைய சிறப்புகளா நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வித்வான் பட்டம் பெற்றார். ஓகேங்களா? மாநிலத்திலேயே முதல் மாணவனாக அந்த பட்டத்தை அவர் வென்றிருந்தார். ஓகேங்களா? வித்வான் பட்டம் வெற்று பெற்றார். அதற்கு காரணமாக இருந்த ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உ வே சாமிநாத ஐயர் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நா முப்பத்தி மூணுல வித்வான் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திருமுருகாற்று படை அரசு பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வாகீச கலாநிதி பட்டம் பெற்றார். ஓகேங்களா? ஒரு சில நூல்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பேரே வந்து பாத்தீங்கன்னா வாகீச கலாநிதி கி.வா.ஜ அப்படின்னு தான் அவருடைய பேரே இருக்கும். ஓகேங்களா? கி.வா.ஜ பேசுகிறார், இன்னும் நிறைய நூல்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம குறிப்பிட்டது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய நூல்கள் இருக்கு. பட் நம்ம இம்பார்ட்டன்ட் நூல் என்னென்ன அப்படின்றதான் கொடுத்துட்டோம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல வாகீச கலாநிதி அப்படின்ற பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசும் பெற்றவர் கி.வா.ஜ அவர்கள். அதே மாதிரி கம்பன் கழகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய நினைவாக கி.வா.ஜ பரிசை நிறுவி வழங்கி வருகிறது. யார் கி.வா.ஜ பரிசை நிறுவி வழங்கி வருவது? கம்பன் கழகம். ஓகேங்களா? அப்ப அவர் பெற்ற பெற்ற பட்டங்கள் என்னென்ன? வித்வான் பட்டம், திருமுருகாற்றுப்படை அரசு பட்டம், வாகீச கலாநிதி பட்டம் பட்டம் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு பெற்றவர். இவருடைய பேர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பன் கழகம் பரிசை வழங்கி நிறுவி வருகிறது. அதே மாதிரி இவருடைய படைப்புகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழுல தமிழக அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி ஏழுல தமிழக அரசால் இவருடைய படைப்புகள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன.
ஸோ இவரது நம்ம பார்த்தோம், இந்த வயலும் வாழ்வும் அப்படின்றது மலையருவியில இடம் பெற்றிருக்கு, அது ஒரு நாட்டுப்புற பாடல் அப்படின்ட்டு. அப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த பகுதியில அந்த நாட்டுப்புற பாடல்கள் சார்ந்த ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதையும் சேர்த்து படிச்சுக்கங்க. ஏன்னா ஆஹ் நாட்டுப்புற பாடல்களோட வந்து பாத்தீங்கன்னா இவர் கி.வா.ஜ சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால மேபி நாட்டுப்புற பாடல்கள் சம்பந்தமாகவும் கேள்வி எழுப்பதற்கு எழுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு டிஎன்பிஎஸ்சி. ஸோ அதனால அதை சார்ந்த சிறு சிறு விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நமக்கு பதிலளிப்பதற்கு எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? அந்த வகையில நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்றது நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் வேலை செய்யும் போது அந்த வேலை செய்யற களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக பாடிட்டே வேலை செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல். ஓகேங்களா? மக்கள் தாங்கள் வேலை செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா அதோட களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜேக்கப் கரீம். ஜேக்கப் கரீம் அவர்கள் தான் நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். அதே மாதிரி தமிழ்நாட்டுல இந்த நாட்டுப்புற இலக்கிய மும்முனிகள் எப்படி நம்ம மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம், அதே மாதிரி ஆஹ் சேர சோழ பாண்டியர்கள் சொல்றோமோ அதே மாதிரி நாட்டுப்புறத்துல மும்மணிகள் அப்படின்ட்டு சொல்லப்படுபவங்க யார் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சே அன்னகாமு, ki va.jagannathan, நா வானமாமலை. யார் யாரு? சே அன்னகாமு, ki va.jagannathan, நா வானமாமலை. இவர்கள் மூவரும் தான் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகள் என்று போற்றப்படுபவர்கள். அதுல ஒருத்தர் தான் ஜெகநாதன், நமக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடியவர். இந்த வானமாமலை வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஜேக்கப் கரீம். தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் வானமாமலை. ஓகேங்களா? ரெண்டையுமே கவனிச்சு வச்சுக்கங்க. அதே மாதிரி நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகள்ல பொருந்தாதது யார் அப்படின்னு கூட இவங்க மூணு பேர்த்தையும் கொடுத்துட்டு இன்னொருத்தர் பேரை கூட சேர்த்தி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஏன் ஜேக்கப் கரீம் பேரை கூட சேர்த்தி கொடுக்கலாம். அப்ப அப்ப பொருந்தாதவர் யார் அப்படின்னா ஜேக்கப் கரீம் தான். ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல்களின் வேறு பெயர்கள் என்னென்னு பார்ப்போம். நாட்டார் பாடல்கள், கிராமிய பாடல்கள், நாடோடி பாடல்கள், வாய்மொழி இலக்கியம், நாட்டார் வழக்காற்றில். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற பாட்டுக்கு வேற வேற பெயர். என்னென்ன? நாட்டார் பாடல்கள், கிராமிய பாடல்கள், நாடோடி பாடல்கள், வாய்மொழி இலக்கியம், நாட்டார் வழக்காற்றியல். இதெல்லாமே நாட்டுப்புற பாடல்களின் வேறு பெயர்கள். நாட்டுப்புற பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஏழு வகைகள் இருக்கு. ஓகேங்களா? அதுல வந்து நம்ம பார்க்க போறது தொழில் பாடல். ஓகேங்களா? ஸோ நமக்கு மலையருவியில கொடுத்திருக்கக்கூடிய அந்த வயலும் வாழ்வும் நாட்டுப்புற பாடல் என்பது தொழில் பாடல் வகையை சார்ந்தது. நாட்டுப்புற பாடல்களையே தொழில் பாடல் வகையை சார்ந்தது தான் நம்ம பார்க்க போற அந்த மலையருவியில வரக்கூடிய வயலும் வாழ்வும் பாடல். அது போக வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஆறு வகை நாட்டு நாட்டுப்புற பாடல் இருக்கு. ஒண்ணு தாலாட்டு பாடல், விளையாட்டு பாடல், தொழில் பாடல், சடங்கு பாடல், கொண்டாட்ட பாடல்கள், வழிபாட்டு பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள். இப்படி நாட்டுப்புற பாடல்கள் என்பது ஏழு வகை. இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை போன்ற பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மக்களால் பாடப்படும் இந்த கானா பாட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த கானா பாட்டே ஒரு நாட்டுப்புற பாடல் தான் அப்படின்னு சொல்றாங்க. கானா பாட்டே ஒரு நாட்டுப்புற பாடல் தான். அதே மாதிரி ஒப்பாரி பாடல் பாடுவாங்க இல்லைங்களா, ஒருத்தர் வந்து காலமாயிட்டாங்க அப்படின்னா, இறந்துட்டாங்க அப்படின்னா ஒப்பாரி பாடல் பாடுவாங்க. இந்த ஒப்பாரி அப்படின்றது என்னன்னா, இவருக்கு ஒப்பார் எவரும் இல்லை, இவருக்கு ஈடு இணையா சொல்றதுக்கு யாருமே கிடையாது அப்படின்ட்டு அப்ப அதை அந்த அந்த பாடல் வரிகள் மூலம் வெளிப்படுத்துவதுதான் அந்த ஒப்பாரி பாடுவல் பாடல். ஓகேங்களா? இவருக்கு ஒப்பார் எவருமில்லை என்று ஒப்பிட்டு பாடுவது ஒப்பாரி பாடல். இந்த ஒப்பாரி பாடலும் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள் வகையை சார்ந்ததுதான். ஓகேங்களா? பிறந்த குழந்தைக்கு பாடுவது தாலாட்டு பாடல். தாலாட்டு பாடல் அப்படின்றது பிறந்த குழந்தைக்கு பாடுவது. விளையாட்டு பாடல்கள் அப்படின்றது வளர்ந்த பிள்ளைக்கு பாடுவது. பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்று அழைப்பர். ஓகேங்களா? பலதரப்பட்ட வேலைகள், அது வந்து வயல்ல செய்யற வேலையா இருக்கட்டும், இல்ல வேற வேற வகையான தொழில்களா இருக்கட்டும், இவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழில்களை குறித்த நாட்டுப்புற பாடல்கள் அனைத்துமே வந்து மலையருவி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மலையருவி அப்படின்றது இவர் எழுதின நூல், ki va.jagannathan அவர் எழுதிய நூல். ஸோ இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நோட்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். புத்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? வயலும் வாழ்வும். உலகில் பல வகையான தொழில்கள் நடைபெற்று நடைபெறுகின்றன. அவற்றுள் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் முதன்மையானதாகும். நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலின் செயல்பாடுகள். ஓகேங்களா? உழவுத்துறை விவசாயத்துடைய செயல்பாடு என்ன? நிலத்தை தேர்வு செய்கிறது, நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல், இதெல்லாமே உழவுத்துறைய உழவு தொழிலுடைய செயல்பாடுகள். இவற்றை பற்றிய நாட்டுப்புற பாடல் ஒன்றை அறிவோம். அதுதான் வயலும் வாழ்வும் மலையருவி அப்படின்ற நூல்ல இடம்பெற்ற நாட்டுப்புற பாடல். ஓலையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து ஏலேலங்கடி ஏலேலோ, சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க ஏலேலங்கடி ஏலேலோ, நாத்தெல்லாம் பிடுங்கையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க ஏலேலங்கடி ஏலேலோ, ஒரு சாணுக்கு ஒரு நாற்றுதான் ஏலேலங்கடி ஏலேலோ, ஓடி ஓடி நட்டோமையா ஏலேலங்கடி ஏலேலோ ஏலேலோ, மடமடன்னு மடைவளைய ஏலேலங்கடி ஏலேலோ, மண் குளிர தண்ணீர் பாய ஏலேலங்கடி ஏலேலோ, சாலு சாலா தாளு விட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, நாலு நாளா வளருதம்மா ஏலேலங்கடி ஏலேலோ, மணி போல பால் பிடித்து ஏலேலங்கடி ஏலேலோ, மனதையெல்லாம் மயக்குதம்மா ஏலேலங்கடி ஏலேலோ, அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலோ, ஆளு பணம் கொடுத்துருவான் ஏலேலங்கடி ஏலேலோ, சும்மாடும் தேர்ந்தெடுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, சுறுசுறுப்பாய் கொண்டு போனார் ஏலேலங்கடி ஏலேலோ, கிழக்கத்தி மாடெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலோ, கீழே பார்த்து மிதிக்குதையா ஏலேலங்கடி ஏலேலோ, கால்படவும் கதிருபூரா ஏலேலங்கடி ஏலேலோ, கழலுதையா மணிமணியா ஏலேலங்கடி ஏலேலோ. ஓகேங்களா? அதனுடைய தொகுப்பாசிரியர் ki va.jagannathan அவர்கள். ஸோ இந்த பாடல் நம்ம நினைவு வச்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அடியிலையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏலேலங்கடி ஏலேலோ அப்படின்ற வரிகள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இடம்பெற்றிருக்கு. ஸோ இதை வச்சே வந்து இது வயலும் வாழ்வும் அப்படின்ட்டு இந்த பாடல் வந்து இந்த நாட்டுப்புற பாடலான வயலும் வாழ்வு இடம்பெற்றிருக்கு. இது வந்து மலையருவி அப்படின்ற நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதை எழுதுனது ki va.jagannathan அப்படின்ட்டு நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏழேலங்கடி ஏலேலோ அப்படின்ற இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு. ஸோ இதை நம்ம படிக்கும் போதே இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்றது நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இதுல ஒரு சில சொல்லுக்கு மட்டும் சொற்பொருள் என்ன நம்ம பார்த்துருவோம். ஒன்னரை குழி நிலம் பார்த்து ஏழேலங்கடி ஏழு. குழி அப்படின்றது இங்க என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நில அளவை பெயர். நில அளவை பெயர். ஸோ அந்த நாத்து நடுறதுக்காக வந்து ஆஹ் அந்த இது பறிச்சு விட்டுருப்பாங்க இல்லைங்களா, அதை குறிக்கிறது குறிக்கிறது தான் நில அளவை பெயர். சான் அப்படின்றது நீட்டல் அளவை பெயர். ஒரு சான், ஒரு சாணுக்கு ஒரு ஜானுக்கு ஒரு நாற்று, அந்த கணக்கு. ஓகேங்களா? அதாவது இந்த சான் அப்படின்றது நீட்டல் அளவை பெயர். மணி அப்படின்ட்டு இங்க சொல்லப்படக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முற்றிய நெல், அறுவடைக்கு தரியா த தயாராக இருக்கக்கூடிய அந்த முற்றிய நெல்லை தான் வந்து மணி அப்படின்ட்டு சொல்றாங்க. சும்மாடு, சும்மாடு பார்த்துருப்பீங்க இல்லையா, ஏதோ ஒன்று தலையில தூக்கி வச்சுட்டு போகணும் அப்படின்னா துண்டை வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டா சுத்தி தலையில வச்சுட்டு போவாங்க. ஏன்னா அந்த பாரம் வந்து பாத்தீங்கன்னா தலையில டைரக்டா இறங்காது அப்படின்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த சும்மாடை வந்து கட்டி தலையில வச்சுப்பாங்க. சும்மாடு அப்படின்றது பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் ஒரு துணிச்சுருள். ஓகேங்களா?
சும்மாடு அப்படின்றது பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சுருள். சீலை அப்படின்றது சேலை. மடை, மடைனா தெரியும் இல்லைங்களா? மடை அப்படின்றது வயலுக்கு நீர் வரும் வழி. மடை மடையை வந்து திறந்து விடுங்க அப்படிம்பாங்க. மடையை அடைச்சி வச்சிருந்தாங்கன்னா தண்ணி அதோட நிற்கும். அந்த மடையை திறந்து விட்டோம்னா தான் எந்த வழியில நம்ம திறந்து விடுறோமோ, எந்த இடத்துக்கு நம்ம தண்ணி பாய்ச்சணுமோ அந்த இடத்துக்கு அந்த மடையை திறந்து விடுவாங்க. கழலுதல், கழலுதையா, கழலுதல் அப்படின்னா உதிர்றது. நெல்லை வந்து போரடிச்சாங்க அப்படின்னா அந்த நெல் வந்து உதிரும் இல்லைங்களா, அதுதான் கழலுதையா அப்படின்னா உதிர்தல், நெல் உதிர்தல். பாடலின் பொருள் பாருங்க. உழவு செய்யும் மக்கள் ஓடையை கடந்து சென்று ஒன்றரை குழி நிலத்தை தேர்ந்தெடுத்தனர். பெண்கள் புடவை இறுக கட்டி நடவு செய்ய வயலில் இறங்கினர். நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளையும் பிடித்தனர். ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் சுறுசுறுப்பாக நட்டனர். நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படின்றது தெரியல. எங்க ஏரியா, எங்க வீட்டுக்கு பின்னாடியே வந்து நெல் இது பண்ணுவாங்க, நாற்று நடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு நட் நாற்று நட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 மணி நேரம் மேக்சிமம் நான் சொல்றேன். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு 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 வர்றது தெரியாது, போறது தெரியாது, நாற்று நட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இவங்களை அவ்வளவு சுறுசுறுப்பா அவங்க வேலை செய்வாங்க. பட் அந்த பாடல் அப்படின்றது பாடுறதில்ல. பட் அதையே வந்து தொழிலா செய்யறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாற்று நடுற அளவுக்கு ஒரு ஏக்கர் கணக்கில் நடுறாங்க அப்படின்னா அப்ப அந்த வேலைக்கு வந்து டைம் எடுக்கும். அப்ப அந்த களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்களை பாடுவாங்க. நடவு நட்ட வயலின் மண் குளிருமாறு மடை வழியே நீர் பாய்ச்சினர். நட்ட நெற்பயிர்கள் வரிசையாக வளர்ந்து செழித்தன. பால் விடுத்து முற்றிய நெல்மணிகள் மனம் மயங்குமாறு விளைந்தன. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுத்தனர். அறுவடை செய்த நெல் தாள்களை கட்டுகளாக கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து தூக்கி சென்று களத்தில் சேர்த்தனர். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த உழவுத்துடைய செயல்பாடுகள் தான். கதிரெடுத்த நெல் தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்தனர். மாடுகள் மிதித்த நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. அரு இது பாருங்க, அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு போரெடுத்தல் என்று பெயர். போரெடுத்தல் அப்படின்னா அறுவடை செய்த நெற்கதிர்களை அடிப்பாங்க. அடிச்சு அதுல மிஞ்சி இருக்கிற கூடியதை வந்து பாத்தீங்கன்னா மாடுகளை வச்சு மிதி மிதிக்க வச்சு அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய நெல்மணிகளையும் பிரிச்செடுப்பாங்க. ஆனா வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இப்ப பழைய நாட்டாமை படத்தெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அந்த யானையை வச்சு வந்து போரடிக்கிறதை நம்ம பார்த்திருப்போம். ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. பாத்தீங்க அப்படின்னா ஆணையை வச்சு வந்து யானையை வச்சு அந்த நெற்கதிரை வந்து பிரிப்பாங்க, அடிச்சு வந்து நெற்கதிர்களை பிரிப்பாங்க. ஓகேங்களா? மாடு கட்டி போரடித்தால் மாளாது நெல் சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. அப்ப எங்க தென்மதுரையில யானை கட்டி போரடித்திருக்கிறார்கள் அப்படின்றது இந்த பாடல் வரிகள் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஓகேங்களா? நூல்வெளி பாருங்க. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல். இதனை வாய்மொழி இலக்கியம்னு சொல்லலாம். நாட்டுப்புற பாடலை நம்ம வாய்மொழி இலக்கியம்னு சொல்லலாம். நம்ம மேலேயே பார்த்திருப்போம், நாட்டுப்புற பாடலுக்கு வேறு பெயர்கள்ல வாய்மொழி இலக்கியமும் இடம்பெற்றிருக்கும். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் ki va.jagannathan தொகுத்துள்ளார். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் தான் இப்போ நம்ம பார்த்தது. பாருங்க, புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடலாம். உழவர் சேற்று வயலில் டேஷ் நடுவர். உழவர் சேற்று வயலில் என்ன நடுவர்? நாற்று நடுவர். வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை டேஷ் செய்வர். என்ன செய்வாங்க? அறுவடை செய்வாங்க. தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஓடையெல்லாம். ஓடையெல்லாம் ஆப்ஷன் ஆ. ஓடையெல்லாம். நாற்று, நாற்று நடுதல். நீர், மடை நீரை வந்து வயலுக்கு பாய்ச்சுதல். கதிர் அப்படின்னா என்ன? கதிர் அப்படின்னா அறுத்தல், கதிர் அறுக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? களை பறித்தல். ஸோ இது பாருங்க, அந்த எட்டாம் வகுப்புலையும் பத்தாம் வகுப்புலையும் பன்னிரெண்டாம் வகுப்புலையும் கொடுத்துருக்கூடிய அந்த பாக்ஸ் கண்டென்ட் அதெல்லாம். ஸோ நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். தமிழறிஞர் ki va.jagannathan அவர்கள் பேசுவதற்காக ஓர் ஊருக்கு சென்றார். தொடர்வண்டியில் சென்று காலையில் அவ்வூரில் இறங்கினார். அவரை பேசுவதற்கு அழைத்தவர்கள் மாலையிட்டு அவரை வரவேற்றார்கள். அதனை கண்ட ki va.jagannathan ஏதேது காலையிலே மாலை வந்து விட்டதே என்றார். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்லைடை வகையில வந்து நகை நகைச்சுவையாக சொல்லப்பட்டது. ஓகேங்களா? ஏதேது காலையிலேயே மாலை வந்து விட்டதே. ஸோ இந்த நிறுத்தற் குறியீடுக்கு வந்து நல்லா பார்த்துக்குங்க. காலை நேரம் ஒரு நிக இதே தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எயித்துல கொடுத்துருப்பாங்க. அதே இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டென்த்தில் கொடுத்துருப்பாங்க. வேற நிகழ்வுலாம் இல்லை. இந்த ஸ்லேடை சிறப்பை ஆஹ் சொல்லக்கூடிய நிகழ்வு தான், ரெண்டும் ஒரே நிகழ்வு தான். ஸோ பன்னிரெண்டாம் வகுப்புல கொடுத்துருக்கக்கூடியது இந்த அவர் எழுதின புக்கோட நேம் தான். ஓகேங்களா? நீங்களும் கவி பாடலாம் அப்படின்றது ki va.jagannathan அவர்கள் எழுதிய நூல். அதே மாதிரி எழுபெரு வள்ளல்கள் அப்படின்றதும் ki va.jagannathan அவர்கள் எழுதிய நூல். டிஎன்பிஎஸ்சில இவரை பற்றிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்விதான் இது வரைக்கும் இடம்பெற்றிருக்கு. இனி நம்ம எதிர்பார்க்கலாம். நூல் நூலாசிரியர்கள் பாருங்க. இதுல நாடோடி இலக்கியம் என்பது சாரி காற்றிலே மிதந்த கவிதை மு அருணாச்சலம் அவர்கள் எழுதியது. ஏட்டில் எழுதா கவிதை அன்னகாமு. நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மும்மணிகள், நாட்டுப்புற பாடல்களுடைய மும்மணிகள் என சொல்லப்படக்கூடிய மூவரில் ஒருவர் அன்னகாமு, அவர் எழுதியதுதான் ஏட்டில் எழுதா கவிதை. பவளக்கொடி மாலை அப்படின்றது கருணானந்த சுவாமிகள் எழுதியது. நாடோடி இலக்கியம், நாடோடி இலக்கியம் என்பது ki va.jagannathan அவர்கள் எழுதிய நூல். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ki va.jagannathan அவர்கள் பற்றிய முழு குறிப்பு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை அதிகமான தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.